கோவை அரசு மருத்துவமனையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான புற நோயாளிகள் மற்றும் உள் நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான நோயாளிகள் சிகிச்சைக்காக இந்த மருத்துவமனைக்கு வருகை தருகின்றனர். நோயாளிகளின் வசதிக்காக அரசு சார்பில் பல லட்சம் ரூபாய் செலவில் சக்கர நாற்காலிகள் மற்றும் ஸ்ட்ரெச்சர்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை நோயாளிகளை அழைத்துச் செல்ல பயன்படுத்தப்படாமல் கழிவுப் பொருட்கள், கட்டிடக் கழிவுகள், மருந்து பெட்டிகள் மற்றும் உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் இன்று நோயாளிகளுக்கான சக்கர நாற்காலியில் பொருட்களை ஏற்றி எடுத்துச் செல்லும் காட்சிகள் அடங்கிய செல்போன் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காட்சிகள் மருத்துவமனை நிர்வாகத்தின் அலட்சியத்தை வெளிப்படுத்துவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஏற்கனவே இது போன்ற சம்பவங்கள் நடந்த நிலையில் மீண்டும் அதே நிலை தொடர்வதில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நோயாளிகளுக்காக வழங்கப்பட்ட சக்கர நாற்காலிகளை சரக்கு வாகனம் போல் பயன்படுத்துவது மனிதாபிமானமற்ற செயல் என்றும் இதனால் நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக கோவை அரசு மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது உரிய விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.